Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம மதியம் வைக்கிற சாப்பாடு கொஞ்சம் மீந்துருச்சுன்னா அதில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு கப் அளவுக்கு கொஞ்சமாக தாங்க சாதம். எப்போவுமே நம்ம மார்னிங் டிஃபன் எல்லாருக்கும் டிஃபன் பாக்ஸ் கட்டணும் போது கொஞ்சம் சாப்பாடு மீந்துடும் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டில் வந்து ஏதாவது செய்கிறதுக்கு தான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து சுடுதண்ணியில் ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஊற வச்சுக்கலாம். அந்த சாப்பாடு வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 சுற்று விட்டோம்னா நல்லா அரைஞ்சிரும். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பீன்ஸ் கொஞ்சம் ஒரு 4-5 பீன்ஸ் கட் பண்ணியாச்சு. பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு 2 வெங்காயம், முருங்கைக்கீரை ஒரு பிடி எடுத்திருக்கேன். அரைச்சி வச்சுருக்க அந்த சாப்பாட்டில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே விடாமல் அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க பச்சரிசி மாவு. ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலை மாவு போட்டிருக்கேன். கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் பஜ்ஜி மாவு, நானுமே பஜ்ஜி மாவு தான் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் கடலை மாவு அல்லது பஜ்ஜி மாவு 2 ஸ்பூன். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். சாப்பாட்டில் நிறைய பேர் உப்பு போடுவாங்க, நான் சாப்பாட்டில் உப்பு போட்டிருப்பேன், அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். கரம் மசாலா கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. கரம் மசாலா கொஞ்சம், மட்டன் மசாலா இருந்தது அது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அந்த ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசியை இதோடவே சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கும். ஜவ்வரிசி வந்து அரைக்க தேவையில்லை. இப்போ எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, அந்த கீரை, காய் எல்லாத்தையும் வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து போண்டா மாதிரி நம்ம புணுக்கல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை அடை மாதிரி தோசை தவாலை ஆயில் வேண்டாங்கிறவங்க அந்த மாதிரி கூட தட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடும் வேஸ்ட் ஆகாமல் போகும். ஈவினிங் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரவங்களுக்கோ இல்லை பிள்ளைங்களுக்கோ ஸ்நாக்ஸ் மாதிரியும் இருக்கும். அந்த நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தையும் இதோட சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் உரப்பு இருக்கும், ஏன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம். முருங்கைக்கீரை உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது கீரை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் அது உங்களுடைய ஆப்ஷனல் தான். நான் எல்லாருக்கும் ஹெல்த்துங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கீரை வந்து கூட சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சாச்சு. இப்போ நல்லா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பொடி, இட்லி பொடி இல்லை பருப்பு பொடி அந்த மாதிரி இருந்தாலும் தொட்டு சாப்பிட்றதுனாக்கும், அது எதுவும் இல்லைன்னா நம்ம வந்து சாஸ் இருந்ததுனா கூட சில்லி சாஸ் இல்லை டொமேட்டோ சாஸ் இருந்ததுனா கூட ரொம்ப நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட்லாம். சிம்மில் வச்சு போடணும். போட்ட உடனே ஹையில் இருந்ததுன்னா மேலே மட்டும் வெந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஏன்னா சாப்பாடு இல்லைங்களா, அதனால் சிம்மில் வச்சு தான் போடணும். சிம்மில் இருந்து கொஞ்ச நேரம் நல்லா திருப்பி திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
எண்ணெய் அதிகமாக ஊற்றினா அதுவே நல்லா எழும்பி வரும். நம்ம கொஞ்சமாக போடுறோன்னும் போது நிறைய எண்ணெய் வந்து சுட்ட எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நான் எப்போவுமே எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றி செய்ய ஆரம்பிப்பேன். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வெந்துடுச்சு. அந்த ஜவ்வரிசியெல்லாம் நமக்கு நல்லா கிரிப்ஸியாக வெந்திருக்கும், முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாஸோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.